காற்றே காற்றே நில்லு, என் கானம் எடுத்துச் செல்லு. காற்றே காற்றே நில்லு, என் கானம் எடுத்துச் செல்லு. காதுகள் உள்ளவர்க்கெல்லாம் Ayyappan நாமத்தை தந்து செல்லு. பாலாளி படுத்துறங்கும் மாலவன் கருணை தன்னோடு பனி சூழும் மலை விளங்கும் ஈசனின் இன்னருள் கூட இந்த இரண்டு ஒன்றாகி நமக்காக வந்தான் Ayyappan இன் புகழ் கேட்டு. காற்றே காற்றே நில்லு, என் கானம் எடுத்துச் செல்லு. காதுகள் உள்ளவர்க்கெல்லாம் Ayyappan நாமத்தை தந்து செல்லு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.